போடுற வெக்கம் இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை. நான் கேட்கிறேன், இதே பாமக அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவருடைய மகனாக இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னென்ன பேச்சு பேசி இருக்கிறாங்க. ஏற்கனவே ஏழு தொகுதிகளில் அவங்க போட்டியிட்டப்போ அதிமுக கூட்டோடு சேர்ந்து அப்ப என்ன நிலைக்கு ஆனாங்கன்னு தெரியும். நான் இப்ப சொன்னேன், ஏழு தொகுதியில போட்டிட்டு ஒன்பது தொகுதியில தோத்தாங்கன்னு. சில பேருக்கு புரியல. சொன்னேன், ஏழு தொகுதிங்கிறது நாடாளுமன்றத்துக்கு கொடுத்தது. இன்னொரு ரெண்டு தொகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு ராஜ்யசபா. ராஜ்யசபாங்கிறது ரெண்டு எம்பிக்கு சமம். ராஜ்யசபா கொடுக்கறதா கேரண்டி போட்டாங்க. இப்போ ஏழு பிளஸ் ஒன்னு கொடுத்துருக்காங்க. என்ன நடக்க போகிறது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதற்கு பாருங்க. இதே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் அதிமுகவை விமர்சிச்சு மேடையில பேசிட்டு போல, வெறும் அறிக்கையை விட்டுட்டு போல, பேட்டி கொடுத்து மட்டும் இல்லை, புத்தகமே போட்டிருக்கிறாரு. அந்த புத்தகத்துக்கு தலைப்பு என்ன தெரியுமா? அதிமுகவின் கதை. அந்த புத்தகத்தை போட்ட அந்த பெரிய மனுஷன் தான் இன்னைக்கு போய் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு கையெழுத்து போடுற வெக்கம் இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை. நான் கேட்கிறேன். ஆக அப்படிப்பட்ட நிலையில ஒரு பதவி தேவைதானா நான் கேட்கிறேன். ஆக அந்த நிலையில இன்றைக்கு நீங்கள் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறீங்கன்னா, இதே ராமதாஸ் அவர்களை கண்டிச்சு, எடப்பாடியை கண்டிச்சு, மற்ற முதலமைச்சர் ஜெயலலிதாவை பற்றியும் அதில் எழுதியிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அதிமுகவின் கதைன்னு தலைப்பு போட்டு அந்த புத்தகத்துல என்ன ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, என்ன கொள்ளடிச்சிருக்கிறாங்க, ஒருத்தொருத்தருடைய சொத்துக்கள் என்ன, இப்ப எந்த நிலையில இருக்கிறாங்க, ஜெயலலிதாவிலிருந்து எடப்பாடியிலிருந்து ஓபிஎஸ்லிருந்து இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களை பற்றியும் அதிமுக மண்டவாளங்களை பற்றி எல்லாம் ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டவர் ராமதாஸ் அவர்கள், டாக்டர் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு போய் கூட்டு சேர்ந்திருக்காருன்னா என்ன காரணம்? மக்களை பத்தி கவலைப்படலை, நாட்டை பத்தி கவலைப்படலை, எதை பத்தியும் கவலைப்படல, இதை பத்தி தான் கவலைப்பட்டிருக்காங்க. போய் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு கையெழுத்து போடுற வெக்கம் இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை. நான் கேட்கிறேன்.